அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணா, வாங்கண்ணா, வாங்கண்ணா. அவரை உடன் அழைத்து செல்பவர் சுவாமி விவேகானந்தருக்காக உதவக்கூடிய அன்புக்குரிய இனிய சந்தானம் மற்றும் மணி அவர்கள். இப்பொழுது அறிமுகம் காண்பவர் 17வது மாமன்ற உறுப்பினர் திரு வி கே செழியன் அண்ணார் அவர்கள்.
அனைவரும் கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்துங்கள்.
நன்றி நன்றி அண்ணா. கொஞ்சம் துரையண்ணா அப்படின்னு இல்லைங்க. சுரேசனா 17வது மாமன்ற உறுப்பினர் திரு வி கே செல்லியன் அண்ணார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றுபவர் நமது பாசமிகு அண்ணார், நந்தினி வேசுள்ள உரிமையாளர் மட்டுமல்ல விவேகானந்தாவுடைய ஆலோசகர் திரு கோபால் அண்ணார் அவர்களுக்கு. அண்ணா கொஞ்சம் அங்க பாருங்க, லைவ் ஓடிக்கிறது கொஞ்சம் டேய் சந்தானம் கொஞ்சம் தள்ளி இருந்து பண்றது. திரு சந்திரன் அண்ணார் அவர்களுக்கு நமது கோபால் அண்ணார் அவர்கள் முன்னாடி போற்றி அவர்கள். அண்ணா கொஞ்சம் அங்க வந்துருங்க, லைவ் ஓடி இருக்கு. நன்றி நன்றி. பாரத ஜனதா கூடிய இளைஞரணி துணைத் தலைவரும் இளைஞரணி தலைவரான துரைமுருகன் அவர்களுக்கு முன்னாடி போற்றுவர் கபடி ரவி அவர்கள். நன்றி நன்றி.
மகேசனா நான் 3.
நடைபெறுகின்ற மாநிலம் தழுவிய தொடர் கபடி போட்டிற்கு எங்களுக்கு எப்பொழுதுமே உதவா கேட்டவுடன் என்ன உதவி வேணும் வாரி வழங்கக்கூடிய கழகங்களில் ஒன்றான வெள்ளாளர் முன்னேற்ற கொங்கு மண்டல I+ விருந்தினுடைய செயலாளர் செந்தில் அவர்களை எங்களது விழாக்களின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இச்சுற்று தொடர்ந்து முதல் கால்கட்ட சுற்றுக்கு முந்தைய சுற்று ஆட வேண்டிய அணிகளின் பெயர்களை அறிவிக்கின்றோம். அதில் ஏதேனும் அணிகள் பெயர்கள் வெற்றி பெற்று இருந்து அவர்கள் பெயர்கள் விடுபட்டிருந்தால் தயவு செய்து விழா மேடை வந்து தெரிவிக்குமாறு உடனடியாக கேட்டுக்கொள்கின்றோம். Arivazhagan sports club Tirupur, Valluvar Nallathupalayam, Ilam Singam Tirupur, PRC MGR Tirupur, Swami Vivekananda A, Swami Vivekananda B, Seven Brothers Tirupur, Swami Vivekananda Sai Dolphin Tirupur, JCM Tirupur, SKS Pattambuchi Nambiyur, MMKC Vattakattupudur, Villain Veerabhadran, Karl Marx Tirupur, Praveen Nehru Vicky boys. ஏங்க ஏதாவது டீம் ஜெயிச்சிருந்து விட்டு போயிடுச்சுன்னா தயவு செய்து கொஞ்சம் வந்து விழாமடையில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏங்க ஜிசிஎம் திருப்பூர் பேர் வரல.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சேரன் பாய்ஸ் ஒரு வெற்றி புள்ளிகளையும் ILamchittu 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
இளஞ்சிட்டு
இளஞ்சிட்டு பி 5 வெற்றி புள்ளிகளையும் சேரன் பாய்ஸ் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் ILamchittu Tirupur. ILamchittu 6, Cheran boys 2.
இப்பொழுது அறிவித்த அணிகளின் தலைவர் மட்டும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Arivalan sports club Tirupur, Valluvar Nallathupalayam, Ilamchinga Tirupur, PRC MGR Tirupur, Swami Vivekananda A, Swami Vivekananda B, Seven Brothers Tirupur, Swami Vivekananda, Sai Dolphin Tirupur, GCM Tirupur, SKC Pattambuchi, MMKC Vattakattupudur, Villan Veerabhadran Tirupur, Karl Marx Tirupur, Praveen Vicky boys. இவ்வணிகள் அணித்தலைவர் உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என் டீம் இல்லை,
சேரன் பாய்ஸ் 2, இளஞ்சிட்டு பி 6.
தெரிஞ்ச டீமும் பேர் வரலன்னு சொன்னேன். ஏன்னா அது ஜெயிச்சது தெரிஞ்சது பார்க்கும்போது. ஏன்னா என் பிக்சர் கரெக்டாக ஒன்று டால்மினும் அருவன் தான் ஃபைனல் ஆடுறது என் கணிப்பு. ஆனால் அது அமையணுமே, மேலே கீழே மேலே கீழே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதுதான் பண்ணுவேன்.
இளஞ்சிட்டு 6, சேரன் பாய்ஸ் 2. முதற்கட்ட பாதையில் இளஞ்சிட்டு பி 10, சேரன் பாய்ஸ் 2. முன்னிலையில் இளஞ்சிட்டு பி. நான் அறிவித்த பாஞ்சு தலைவர் வாங்கினா சீக்கிரம்.
கால்கடல் பிறகு முந்தைய சுற்றில் ஆட வேண்டிய 16 அணிகளை தயவு நாங்கள் அறிவிக்கிறோம். டீம் கேப்டன் கொஞ்சம் எப்பயும் நீங்க கால நேரத்துல வீட்டுக்கு போகணும்னா கொஞ்சம் வந்தீங்கன்னா தான் விழாக்களுக்கு ஒத்துழைப்பு தர முடியும். Arivazhagan sports club Tirupur, Valluvar Nallathupalayam, Ilam Singam A Tirupur, PRC Richard Tirupur, Swami Vivekananda A, Swami Vivekananda B, Seven Brothers Tirupur, Sai Dolphin Tirupur, Swami Vivekananda, GCM Tirupur, SKS Pattambuchi Nambiyur, MMKC Vattakattupudur, Villan Veerabhadran, Karl Marx Tirupur, Praveen Naivu Vicky boys. அது போன்ற 15 அணிகளை அறிவித்துள்ளோம். இப்போட்டியில் எவ்வளவு வெற்றி பெறுகிறதோ அதை சேர்த்து 16 அணியை கொஞ்சம் தயவு செய்து எல்லா பேரும் வந்தீங்கன்னா தான் கால நேரத்தில் வீட்டுக்கு போகலாம்.
அண்ணா அண்ணா
இளஞ்சிட்டு பி 10 வெற்றி புள்ளிகளையும் சேரன் பாய்ஸ் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் இளஞ்சிட்டு பி.
ரெண்டமலைண்ணா சார், அண்ணா செல்போன் வச்சிருக்கேண்ணா.
சுவாமி விவேகானந்தா கபடி குழு நடத்தக்கூடிய மாநிலம் தழுவிய ஆண்கள் பெண்கள் கபடி போட்டிற்கு எங்களுக்கு வருடந்தோறும் தண்ணி கேன்களை வாரி வழங்கக்கூடிய நல் உள்ளங்களில் ஒருவரான திரு முத்துசாமி அண்ணார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். இளஞ்சிட்டு 10, சேரன் பாய்ஸ் 4. நான் அறிவித்த 15 அணியோட கேப்டன் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா, ஆட்டம் முடிய போதுண்ணா. இளஞ்சிட்டு பி 12, சேரன் பாய்ஸ் 4. முன்னிலையில் இளஞ்சிட்டு பி. நான் மீண்டும் அந்த 15 அணிகளை அணிவிக்கிறேன்னா.
எல்லா டீமுமே நல்ல team தான் நண்பா.
Arivazhagan sports club Tirupur, Valluvar Nalathupalayam, Ilangsingam A Tirupur, PRC VGR, Swami Vivekananda A, Swami Vivekananda B, Seven Brothers Tirupur, Swami Vivekananda, Sai Dolphin Tirupur, GCM Tirupur, SKC Pattampochi Nambiyur, MMKC Vattakattupudur, Villan Veerabhadran Tirupur, Kalmark Tirupur, Praveen நினைவு விக்கி வாய்ஸ்.
மைக்கில் சொல்கிறாங்க பாருங்க 15 team.
அணிவித்த 15 அணி தலைவர்களும் சீக்கிரம் வாங்கினா விழாவேடைக்கு. ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். இளஞ்சிட்டு பி 13, சேரன் பாய்ஸ் 4.
ஏன்னா இப்ப பாயிண்ட் கொடுங்க, டைம் மட்டும்
சேரன் பாய்ஸ் 6, Ilamchittu B 14. ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
எங்க கிட்டத்தட்ட ஒரு 3-4 அறிவிச்சிருக்கோம்.
Ilamchittu 15, Cheran பாய்ஸ் 6.
அந்த 15 டீம் கேப்டன் தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஏன்னா அந்த 15 டீம் கேப்டன் தயவு செய்து கொஞ்சம் வந்துருங்க. கால நேரத்தை கருத்தில் கொண்டு தயவு செய்து அந்த 15 டீம் கேப்டனுக்கு வந்துருங்க.
அண்ணா, தயவு செஞ்சு அந்த கம்பத்தை வந்து கொஞ்சம் கீழே இருங்க அண்ணா.
கடைசி 2 நிமிட ஆட்டம். ஈரணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம்.
Ilamchittu B 17, Cheran boys
Vedanta A, Vedanta B, Vedanta அந்த 3 டீம் கேப்டன் வாங்கப்பா.
7. Favour of Ilamchittu B. Ilamchittu B captain to time over.
அருமையான வெற்றி புள்ளி சூப்பர் டேக்கல் 2 வெற்றி புள்ளிகள் சேரன் பாய்ஸ் அணியினருக்கு.
அருமையான போட்டி, சிறு வயதிலேயே அருமையான முயற்சி.
ஸ்கோர் சொல்லுங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
17, Cheran 9. நான் ஆட்டம் முடிஞ்சுனா வெற்றி பெற்றது இளஞ்சிட்டு பி.
அப்படியே தம்பி அந்த அறிவிச்ச 15 டீம் கேப்டன் கொஞ்சம் வாங்க தம்பி. இந்த இளஞ்சிட்டு கேப்டன்.